திருச்சிற்றம்பலம். மகாபெரிவாளே சரணம். thirupaliyezhuchi 4வது பாடல். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் போரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இன்னிசையை கொடுக்கக்கூடிய வீணையினை உடையவரும் யாழினை உடையவரும் ஒவ்வொரு ஒரு ஒரு பக்கமாக நிற்கிறா எழுப்புறதுக்காக. வேதங்களோடு வேறு பல தோத்திரங்களையும் சொல்பவர் ஒரு பக்கம் நிற்கிறார். நெருங்கிய தொடுக்கப்பட்ட மலர்களை ஏந்தின கையினர் ஒரு பக்கம் குழுமியுள்ளனர். வணங்குதலை உடையவரும் துவழுதலை உடையவருமான ஒரு பால் அவா வந்து ஒரு பக்கம் இருக்கா. சென்னியிலே அஞ்சலியாக தம் கைகளை கூப்பியவர், அதாவது தலைக்கு மேலே கோவிந்தா போடும்போது நம்ம பண்ணுவோம், அது மாதிரி இறைவனை வணங்கும் போது எல்லாத்தையும் விட்டுட்டு அப்பா நீ தான் துணை அப்படிங்கிறதுக்கு நம்ம உடம்புக்கு மேலே கை தூக்கி வணங்குறது தான் ரொம்ப விசேஷமானது. அந்த மாதிரி தூக்கிண்டு கையை தூக்கிண்டு வணங்கிண்டு நிற்கிறவா ஒரு பக்கம் இருக்கா. திருப்பெருந்துறையிலே கோயில் கொண்டிருக்கிற சிவபெருமானே அடியனையும் ஆட்கொண்டு இனிய அருளினை செய்கின்ற எம்பெருமானே நின் திருப்பள்ளி நின்றும் எழுந்தருளுவாயாக அப்படின்னு பாடுறார் மாணிக்க வாசகர். அடுத்தது thiruppavai. இது ரொம்ப விசேஷமான பாடல். இது வந்து எல்லா இதையும் விட இப்போ இதில் வந்து என்னென்னா கிருஷ்ணரை வந்து போற்றி அவரோட பெருமையெல்லாம் சொல்கின்ற பாடல் அது. அதனால் மார்கழி மாதம் இன்னி தேதி தான் பண்ணணுங்கிறது கிடையாது. தினமுமே நம்மளோட பூஜை சமயத்துலேயோ இல்லை சாயங்காலத்துலேயோ விளக்கேற்றி வச்சுட்டு இதை பாராயணம் பண்ண பண்ண நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேருங்கிறது, ஏன்னா போற்றுதல் இது சேருங்கிறது எல்லாரோட கருத்து. அன்றைய உலகம் அளந்தாயடி போற்றி, அன்றைய உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் தீரல் போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் தீரல் போற்றி, பொன்றச்சகடம் உதைத்தாய் பொன்றச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, பொன்றச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாயெறிந்தாய் கழல் போற்றி, கன்று குணிலாயெறிந்தாய் கழல் போற்றி, குன்று கூடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, குன்று கூடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, நின்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே, என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான், என்றென்றும் உன் சேவகமே ஏற்றி பறை கொள்வான், இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய், இன்று யாம் வந்தோம் இரங்கேலோ ரெம்பாவாய். இதில் கிருஷ்ணனோட வீர தீரத்தெல்லாம் சொல்லிகிட்டே போகிறா. கிருஷ்ணர்னு இல்லை, ராமரை கூட அதில் எழுத்திருக்கா. மகாபலி இந்த உலகத்தை கைப்பற்றிய போது அந்த காலத்தில் அதை மூன்றடிகளால் அளந்து உன்னுடையதுன்னு எல்லாமே என்னோடது தான், உன்னோடதுன்னு இங்கே ஒன்றும் கிடையாதுங்கிறத உணர்த்தினேன் இல்லையா அப்படிங்கிறது. அடுத்தது உன்னோட திருவடிகளுக்கு வணக்கம். அளக்கிறாரே அவர் வாமனர், அந்த மாதிரி உலகத்தையே அளஞ்சிய அந்த திருவடிகளுக்கு வணக்கம். ராமாவதாரம் எடுத்தபோது சீதையை மீட்க தெற்கில் உள்ள இலங்கைக்கு சென்று ராவணனை வெற்றி கண்டு மீட்டு கொண்டு வந்தியே, உன்னோட வீரத்துக்கு நமஸ்காரம். எப்பேற்பட்ட வீர தீரம், அதுக்கு நமஸ்காரம். சகடாசுரனை ஒரே உதையில வீழ்த்தியவனே, உன் புகழுக்கு வந்தனம். நீ எப்பேற்பட்ட தீர செயலை பண்ணியிருக்க, இத்தினோண்டு குழந்தை அது காலால் ஒரு உத உதச்சு சகடாசுரனை வீழ்த்தினது பெரிய வீரம், அதுக்கு உனக்கு வந்தனம். கன்று வடிவில் வந்த வத்சாசுரனை தடியாக கருதி அவனை விளாமர வடிவில் வந்த கபித்தாசுரன் மீது எரிந்து அதை வந்து அழித்தவன், அவன் அழித்தவனே, உனக்கு உன் கால்களில் அணிந்த வீர கழல்களுக்கு மங்களம் உண்டாகட்டும். எந்த காலால் உதச்சி அதை கம்பாக்கி இன்னொருத்தனை ஒரு அசுரனோட இன்னொரு அசுரன் மோத விட்டு வீழ்த்தினியே, அந்த வீர கழல்களுக்கு மங்களம் உண்டாகட்டும். கோவர்தனத்தை மலையை குடையாக்கி அந்த உன்னோட குலத்தவரெல்லாம் காப்பாற்றி இந்திரன் அனுப்பிய மழையிலிருந்து காப்பாத்தினியே, அந்த உன்னோட இரக்க குணத்துக்கு தலை வணங்குகிறேன். பகைவர்கள் எவ்வளவு பலவான்களானாலும் அவர்களை உன் கையில் உள்ள வேலால் அழித்தவனே, அந்த வேலுக்கு நமஸ்காரம். உன் வீரச் செயல்களை பாடி உன் அருளை பெறுவதற்கு எப்போதும் நாங்கள் காத்திருக்கிறோம். இன்றைக்கி அதுக்காகவே வந்திருக்கோம். உன்னை பற்றி புகழ்ந்து பாடுறதுக்காகவே நாங்கள் வந்திருக்கோம். உன்னோட அருளை வேண்டி தான் வந்திருக்கோம். அதனால் நீ சீக்கிரம் எங்கள் மீது இரக்கம் கொண்டு எழுந்து வருவாயாக அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் பாடியிருக்கா. இந்த பாசுரம் ரொம்ப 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 முக்கியமானது. தினம் பாராயணம் பண்ணுங்கோ, நிச்சயம் நல்லதே நடக்கும். அந்த கிருஷ்ணன் கூடவே இருந்து நமக்கு அனுகிரகம் செய்வார். மகாபரிவாளேஸ்வரன்.